ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலபைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷ் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வரும் வாய்ப்புகளை உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் வியாழ பகவான் பகை கிரகமான சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தெய்வ சிந்தனை அப்படிங்கிறது மேலோங்கும். கூட்டாக இருந்தவங்க தனித்து எங்கேயும் முயற்சி எடுப்பாங்க. கடன் சுமை அதிகரித்து கவலைகளை ஏற்படுத்துங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்து ஆதரவு அப்படிங்கிறது குறைவாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட அவற்றை செயல்படுத்த இயலாத ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாகக்கூடும். மேலும் செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசியில் சூரியன் மற்றும் சனி சேர்க்கை ஏற்படுது. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சனி பகவான். பாக்கியஸ்தானாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். இவை ஒன்றாக இணையும் போது உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களையே தேடி வருங்க. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைக்கு வந்து புரளக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலத்துக்கு பிறகு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கொடுக்கல் வாங்குதல் சீராகவும் சிறப்பாகவும் அமையும். பணிபுரியும் இடத்துல பாராட்டுகளும் புகழும் கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். இதனால் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. இதனால் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தியால் புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்மிக்க புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவீங்க. பிள்ளைகளின் வழியில் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். அவர்களின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி வாகை சூடுவீங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களின் சாமர்த்தியமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். சம்பாத்தியமும் கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி பெருகும். நீண்ட தூர பயணங்கள் பலன் தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. உடல் நலம் சீராகவும் நல்லபடியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாசி மாதம் பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சமும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு கல்யாண கனவுகள் நனவாகும். வாழ்க்கை துணையோடு வந்த பிரச்சனைகள் விலக போகுது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் கருத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு அதிக லாபத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈட்டுவீங்க. மேலும் உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தானாகவே வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்தில் அமையக்கூடும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்த முயற்சிகள் அரைகுறையாக நின்றிருந்தால் கூட இப்பொழுது முழுமை அடையும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு ஏற்பட்டு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு செல்வாக்கு உயரும். செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் அதிகமாக கூடி வரப்போகுது. மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு சிந்தனையில் தெளிவு பிறக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். மேலும் உங்களுக்கு பண தேவை ஏதாவது இருந்தால் அது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னிரெண்டு பதிமூன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக எதிர்பார்த்த மாற்றம் கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பாலினத்தாரால் செலவுகள் அப்படிங்கிறது வரக்கூடும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதல் முயற்சிகள் தேவைப்படுவதோடு மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்க முடியாமல் தாமதமாகலாம். கோபத்தை குறைப்பதன் மூலமாக பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதை தவிர்த்து கொள்ள முடியும். அதனால் கோவத்தை நீங்கள் குறைச்சி கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சகோதரர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கிடைக்க செய்யுங்க. பணி நிமித்தமாக இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு செல்ல நேரிடும். வழக்கத்தை விட அதிக நேரம் உழைக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும்.
அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் பணியாட்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பூரடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்களெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக உங்களுக்கு முடியும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள நேரிடும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எதிர்ப்புகள் இப்போ வரைக்கும் இருந்துட்டு வந்திருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியை கொடுக்கும். நீண்ட தூர தகவல்கள் பயன் தரக்கூடிய விதத்தில் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சகோதரர் வழியில் உதவிகளும் கிடைக்க போகுது. இடம் மாற்றம், வேலை மாற்றம் போன்றவை ஏற்பட போகுது. திடீர் செலவுகள் வரக்கூடும். மனதில் ஏதேனும் குழப்பங்கள் தோன்றி மறையும். சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாதபடி வேலை சுமை அப்படிங்கிறது இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மருத்துவ செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது அனுகூலத்தை கொடுக்கும். கௌரவ குறைவு ஏற்படக்கூடும் என்பதால் அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடுவதையும் ஆலோசனைகள் கூறுவது போன்ற விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் வீண் பகை ஏற்படும் அப்படிங்கிறதுனால யாரிடமும் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. மேலும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களோடு பரிமாறும் பொழுது பார்த்து கவனமாக பரிமாறுங்க. மேலும் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும். வழக்கத்தை விட கூடுதலாக பணி காரணமாக அலைச்சல் உங்களுக்கு இருக்கக்கூடும். அதிக பணி காரணமாக அலைச்சலும் உங்களுக்கு இருக்கக்கூடும். அதே நேரத்தில் நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறனால திட்டம் போட்டு வேலை செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலபைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காலபைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.